இங்கே பாருங்களேன், இன்றைக்கி வந்து நம்ம நாராயணா முருங்கைக்கீரை சூப்பு செய்வது எப்படிங்கிறத பார்ப்போம். இந்த பாருமா, இதில் வந்து பாருங்க, நல்லெண்ணெய் தான் சேர்த்துருக்கேன் நான். நீங்கள் வந்து கொஞ்சம் நெய்யும் ஊற்றிக்கலாம், ஆயிலும் ஊற்றிக்கலாம். நல்லெண்ணெய் சேர்த்துருக்கேன். அதுக்கான தேவையான பொருட்கள் பாருங்கள். இதோ கடுகு ரெண்டு போட்டுக்கிறோம். இந்த இதில் எடுத்துக்கிறேன். நல்லா காஞ்சிருச்சு. சரிம்மா, கடுகு ஈரு நிறுத்தி பாப்பாங்க. இங்கே பாருங்கள், இதோ கீரை பாருங்கள். இந்த பாருங்க, ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். பூவும் கீரையும் எவ்வளோ ரெடி ஆகிடுச்சுங்களா? அப்படியே பச்சை. இந்த பாருங்க, அதுக்கு மிளகு தூள் நம்ம சேர்த்துக்கிறோம். அப்புறம் இந்த பாருங்க, அம்மியில் அரைச்சி வச்சுருக்கோம் பாருங்கள். இதை போட்டு தண்ணி கொஞ்சம் ஊற்றி இதை நம்ம வந்து இந்த நாராயணா இந்த வரேன். இந்த பாருங்க, இந்த பாருங்க, சூப்பு ரெடி ஆயிடுச்சு பாருங்க. இது வயிற்று இந்த இறக்கி வச்சுட்டு காட்டுறேன். இந்த பாருங்க, ஒரு கொதி வரணுமா. வந்தோடனே நீங்கள் சாதத்துலேயும் ஊற்றி சாப்பிட்லாம். இதுங்களா, இந்த தக்காளி ரெண்டு இப்போ போடுறேம்மா. இந்த இப்போ ரெண்டு தக்காளி போடுறேன். சாறு, அதாவது சூப்பு எப்படி வைக்கிறது நம்ம இப்போ பார்க்க போகிறோம். இங்கே பாருமா, அதுக்கான தேவையான பொருட்கள் கடுகு, நாராயணா, இந்த பாருங்க வெந்தயம், ஜீரகம், மஞ்சப்பொடி, உப்பு, இந்த பாருங்க பெப்பர், மிளகு பொடி, பாருங்க முருங்கைக்கீரை, அப்புறம் முருங்கைப்பூவும் தனியாக உங்களுக்கு எடுத்து காட்டலான்னு வச்சுருக்கேன். இதுலேயும் முருங்கைப்பூ போட்டிருக்கேன் அதுவாசி. அப்புறம் வந்து தேங்காய், பூண்டு, சின்ன வெங்காயம் இதெல்லாம் வச்சு ஒரு தட்டு தட்டிக்கணுமா அம்மியில். இந்த இப்போ வந்து தாளிக்கிறது இந்த பாருங்க, இதுக்கான இது என்னென்னு நான் இப்போ காட்டுறேன். இதை வந்து இந்த சட்டி அடுப்பில் வச்சிருக்கேன். இந்த இதில் ஆயில் ஊற்றி வச்சுருக்கேம்மா. ஆயில் ஊற்றிட்டேன்னா இந்த இதை தட்டிக்கிறேன். அது எண்ணெய் காயிற வரைக்கும். இந்த பாருங்க அம்மி போட்டுக்கேன். அதை மற்றதுக்கு இந்த பாருங்களேன், இப்போ வெந்தயமும் கடுகும் இதில் சேர்க்குறோம். இந்த ஒரு ஆயில் காஞ்சிருச்சு. நல்லெண்ணெய் ஊற்றிருக்கேம்மா நான். இதோ பாருங்க, நல்லெண்ணெய் கொஞ்சம் ஊற்றிட்டேன். நீங்கள் வந்து தேங்காய் எண்ணெய் ஊற்றிக்கலாம், நெய் ஊற்றிக்கலாம். இந்த பாருங்க, இந்த வெங்காயமும் இந்த பாருங்க பூண்டும் இதை நல்லா போட்டு வணக்கிக்கிறோம்மா. இந்த பாருங்க, நல்லா வணக்கிறோம். வணக்கிட்டு இந்த முருங்கை கீரை இருக்குல்லம்மா, இந்த பாருங்க இந்த முருங்கைக்கீரை, இந்த முருங்கை இங்கே பாரும்மா, இந்த முருங்கைக்கீரையும் முருங்கைப்பூவும் போட்டு, ஏன்னா முருங்கைப்பூவும் என்னென்னா இதில் அவ்வளோ சத்து இருக்குமா நான் சொல்கிறேன். எலும்பை நமக்கு வலுவடை செய்யும், அதாவது சோர்வை நீக்கும், நல்லா வந்து இது இதயத்தை பாதுகாக்கும். முருங்கைப்பூ, முருங்கைக்கீரையை விட முருங்கைப்பூவில் அவ்வளோ இது இருக்குமா. முருங்கைக்கீரை அயன் சத்து. இதோ உங்களுக்கு நான் சொல்கிறேன். இந்த பாருங்க, இதையும் போட்டு ஒரு வணக்கம் வணக்கம். முருங்கைக்கீரையும் முருங்கைப்பூவு தான் முக்கியம் ரொம்ப. கீரையை விட அந்த பூவில் அவ்வளோ இது இருக்குமா சத்து. அது வச்சா ரெண்டும் நான் ஒன்றா போட்டு உங்களுக்கு செஞ்சு காட்டுறேன். இந்த பாருங்களேன், இதுதான் ஒரு வணக்கம் வணக்கிட்டு இந்த கழனி தண்ணி நான் எடுத்து வைக்கலாமா? அந்த அரிசி கழுவுற தண்ணி இருக்குல்லம்மா, அது ஊற்றிக்கலாம். இந்த பாருங்க மஞ்சள் பொடி, இன்னும் கொஞ்சம் மஞ்சள் பொடி சேர்த்துக்கிறோம். சேர்த்துட்டு அப்புறம் இந்த பாருங்க ஒரு வணக்கம் லைட்டாக ஒரு வணக்கம் வணக்கங்கம்மா, நல்லாயிருக்கும். இது சுகருக்கு உள்ளவங்க, அப்புறம் மேலே நமக்கு இது இந்த நாராயணா ரத்த கொதிப்பு சொல்கிறாங்களா, அவங்க எல்லாமே சாப்பிட்லாமா. இது முருங்கைக்கீரை அயன் சத்து. அதே மாதிரியே வந்து இந்த மனசோர்வு போக்கும் இந்த பூவு. இந்த இருங்க, இது வெந்ததுக்கப்புறம் இருங்க உப்பு கொஞ்சம் சேர்த்துக்கிறேன். அதுக்குள்ளாட்டி இந்த பாருங்க உப்பு தேவைக்கேற்ப நம்ம போட்டுக்கிறோம். இது வேகட்டுமா. வெந்ததுக்கப்புறம் தேங்காய் ஊற்றி உங்களுக்கு எப்படின்னு காட்டுறேன். இது வேகட்டும். இருமா, அது வேகிற வரைக்கும் நம்ம என்ன செய்கிறோம், அம்மியில் வச்சு இந்த ஜீரகம் தேங்காயும் அரைச்சி அதில் நேவாக அரைக்கக்கூடாதுமா, 1 2 அரைச்சி அதில் நம்ம ஊற்றணும். அது வேகட்டுமா. வேகிற வரைக்கும் நமக்கு வந்து இதை பாருங்கள், எங்கள் செடியை பாருங்கள், இது மிளகாய் செடி பாருங்கள், எங்கள் தோட்டம். இந்த பாருங்க, இதை அரைச்சிடுறேன். அரைச்சிட்டு உங்களுக்கு வலிச்சு வர நேவாக அரைக்கக்கூடாதுமா, இது கொஞ்சம் 1 2 தான் அரைச்சி போடணும். அப்போ தான் உங்களுக்கு வந்து இது நல்லாயிருக்கும் குடிக்கிறதுக்கு. வயிறு புண்ணு ஆற்றும், வாய் புண்ணு ஆற்றும், எலும்புக்கு நல்லது. நான் இருங்க, நான் உங்களுக்கு சொல்கிறேன். இந்த இதை அரைச்சி முடிச்சிட்டு இங்கே பாருங்களேன், இதோ நாராயணா இங்கே பாருங்கள், நல்லா கொதி வந்துருச்சு பார்த்தீங்களா? நல்லா கொதிச்சிருச்சு. தேங்காய் அரைச்சது ரொம்ப கொதிக்கக்கூடாது. இந்த தக்காளி பாருங்கள், இப்போ தான் போட்டு மறந்து போய்ட்டு. நீங்கள் அந்த பூண்டு வெங்காயம் போட்டு வணக்கிறோம்ல, அப்போயே இந்த தக்காளி பழத்தையும் போட்டு வணக்கிக்கோங்கம்மா. இந்த பாருங்கள், நான் இங்கே இறக்கி வச்சு காட்டுறேன். இதோட நன்மைகள் என்னன்னு கேட்டிங்கன்னாம்மா, இது வந்துமா உடம்பு அந்த முருங்கைக்கீரையை பற்றி உங்களுக்கு எல்லாருமே தெரியும். இருமா வரேன். இந்த பாருமா இறக்கி வைக்கிறேன். இந்த பாருங்க, இங்கே பாருங்க, நல்லா கொதிக்குதாம்மா. இந்த வரேன் நான் அடுப்பு அனல் போகுது. இங்கே பாரும்மா, இந்த முருங்கைக்கீரை பாருங்க, அது பாருங்க நல்லா கொதிக்குது பாருங்க, நல்லா தலை தலைன்னு கொதிக்குதாம்மா. இப்போ இதோட பலன் என்னன்னு கேட்டிங்கன்னா, முருங்கைக்கீரையில் இரும்பு சத்து இருக்குது, உடம்புக்கு நல்ல வலுவை கொடுக்குது. அதை விட முருங்கைக்கீரை பூ இருக்குல்லம்மா, அந்த பூ என்னன்னு கேட்டிங்கன்னா மனசோர்வை போக்குது, மன அழுத்தத்தை நீக்குது, அப்புறம் உடல் சோர்வையும் நீக்குது, உடம்பு வலுவை கொடுக்குது, எலும்பை வலு அடைய செய்யுது. அப்புறம் வந்து நம்ம வந்து உடம்பு ஆரோக்கியத்துக்கு கொடுக்குது. கீரையும் நல்லா இரும்பு சத்து. முருங்கைக்கீரையும் முருங்கைக்கீரையை விட முருங்கைப்பூவில் அதிக நன்மைகள் இருக்குமா. அதான் நான் ரெண்டுமே போட்டு உங்களுக்கு காட்டியிருக்கேன். நீங்கள் வந்து அப்புறம் மேலே அந்த சுகர் பேஷண்ட்டுக்கு இதை நீங்கள் டெய்லி செஞ்சு கொடுக்கலாம் சூப்பாக. நீங்கள் இதே சாப்பாட்டில் கூட போட்டு அப்படியே ஊற்றி சாப்பிட்லாமா, அது செய்யலாம். நீங்கள் முருங்கைக்கீரையில் அவ்வளோ இருக்குது. நம்ம ஏழைகள் வந்து சூப்பு முருங்கைக்கீரை நம்ம பாதாம் பிஸ்தா சாப்பிட்றத விட இது கண்ணுக்கு நல்லதுமா. இந்த பிள்ளைங்கள்லாம் டிவி உக்காந்து பார்க்குது பாருங்கள், அந்த டிவியெல்லாம் பவர்லாம் இருக்கிற அந்த முருங்கைப்பூ அவ்வளோ நல்லது கண்ணுக்கு. அது வாசி நீங்கள் என்ன செய்கிறீங்க, அந்த அடிக்கடி முருங்கை பூவையும் நம்ம வந்து அதில் சேர்த்துக்கங்க. முருங்கைக்கீரையும் சாப்பிட்டு பார்த்துட்டு சொல்லுங்கள், நல்லாயிருக்கும். நல்லதே நினைங்க, நல்லதே நடக்கும்.